சமீபத்தில், அதாவது சில மாசங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவோட ஒரு F-35 விமானம் அலாஸ்காவில் இருக்கக்கூடிய ஒரு பேஸில் விழுந்து நொறுங்கக்கூடிய அந்த காட்சிகள் ரொம்பவே ஒரு வைரலான விஷயமா மாறுச்சு. வைரலான விஷயன்றதையும் தாண்டி F-35 கிராஷ்ன்றது நிறைய நடந்திருக்கு. வருஷத்துக்கு பார்த்தோன்னா 2 கிராஷ் வரைக்கும் மேக்ஸிமம் அந்த இடத்துல நடந்திருக்கு. சில அன்டிஸ்பியூட்டட் ரீசன்ஸ்னால, டெக்னிக்கல் ஃபெயிலியர்ஸ்னால ஹெவி டேமேஜ்க்குள்ளான சம்பவங்களும் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஆனால் எப்பவும் இல்லாத மாதிரி ரொம்ப உயரத்துலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டு அந்த விமானம் ஸ்பின் ஆகி கீழே விழுந்தது. இதுதான் முதல் முறையாக பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை தேடுறப்போ, அதை பற்றின சில ஆர்டிகல்ஸ் எடுத்து படிக்கிறப்போ, ஏண்டா இதனாலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு யோசிக்கிற அளவுக்கு சில காரணங்கள் கிடைச்சிருக்கு. மெயினாக ஒரே ஒரு டிராப் தண்ணி, வெறும் ஒரு டிராப் தண்ணி ஒரு விமானத்தை $100 மில்லியன் மதிப்புடைய ஒரு விமானத்தை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததான் காமிக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதை பற்றின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். உன்னை நம்பி இந்த ஃபைட்டர் ஜெட்டை கொடுத்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. அலாஸ்காவில் இருக்கக்கூடிய எய்சன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ், இது F-35 and F-22 Raptor housing பண்ணக்கூடிய அமெரிக்காவோட ஒரு முக்கியமான பேஸ். ஆர்டிகா அவங்களோட டாமினன்ஸ்ல வைக்கிறதுக்கு. ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஒரு 12:49 அளவில் அந்த இடத்துல ஒரு பெரிய கிராஷ் ஆனது நடக்குது. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம கூட அந்த சமயத்தில் அது சம்மந்தப்பட்ட சில வீடியோவை பார்த்துருப்போம். இந்த விஷுவலி அதை பார்க்குறப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஏன்னா அந்த விமானம் வந்து கீழே தரையிலேருந்து ஒரு சில மீட்டர்கள் உயரத்தில் வரப்பவே அந்த விமானி பேராஷூட்டை ரிலீஸ் பண்ணி வெளியில பறந்துட்டு இருப்பாரு. அவர் சில கொஞ்சம் தூரம் தள்ளி கீழே லேண்ட் ஆயிட்டு இருக்காருன்னா இந்த விமானம் பொத்துன்னு இந்த இடத்துல கீழே விழுந்து வெடிக்கும். ஆக்சுவலா இதுல வந்து பெருசா இந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு விமானத்தை அமெரிக்கா இழந்துட்டாங்க. ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்டை படிச்சு பார்க்குறப்போ ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட எப்படி சொல்றது, ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கிராஷுக்கு காரணமான சில விஷயங்கள் இதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருந்ததுன்றதை முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். இந்த F-35 விமானம் கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த விமானத்தை தயாரிச்ச லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துக்கிட்டையும் இந்த விமானத்தோட கண்ட்ரோல் அண்ட் கமாண்ட் ஸ்டேஷனாக இருக்கக்கூடிய இந்த பேஸ்ல இருக்க கமாண்ட் யூனிட் கிட்டையும் 50 நிமிஷத்துக்கும் அதிகமாக அந்த கான்வர்சேஷன்ன்றது நடந்திருக்கு. ஆக்சுவலாக இதுல என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இந்த விமானம் எப்பயும் போல பறந்துட்டு இருக்கு. அப்படி அந்த விமானி பறந்துட்டு இருக்கப்போ திடீர்னு அதோட ஆல்டிமீட்டர் சொல்லுவோம்ல, இந்த விமானத்தை ஸ்டேபிளா வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுல சில மாறுதல்கள் ஏற்பட்டு விமானம் திடீர்னு தரையை நோக்கி கீழே இறங்குறத விமானி கவனிக்கிறார். அது த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்றதுன்றது குறையல, அது த்ரஸ்ட் மெயின்டைன் ஆகுறப்பவே ஏதோ ஒரு விசையின் காரணமா இந்த விமானத்தோட ஆல்டிடியூட் கீழே இறங்குறது, தடுமாறுறதை இவர் கவனிக்கிறாரு. இவரால் வந்து அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸை சார்ட் அவுட் பண்ண முடியல. உடனே என்ன பண்றாங்கன்னா சப்போர்ட் கேட்டு இன்னொரு விமானத்தை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விமானத்தை ஓட்டக்கூடிய விமானி ஒரு விஷயத்தை இந்த இடத்துல இண்டிகேட் பண்றாங்க. இந்த கியர் ஸ்ட்ரட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னடான்னு கேட்குறீங்களா? லேண்டிங் கியர் ஸ்ட்ரட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விமானம் இறங்குறப்பெல்லாம் ரெண்டு தூண் மாதிரி வந்து ரெண்டு கொம்பு மாதிரி வந்து முனையில அந்த டயர் இருக்கும். அந்த கிரிப்பாக பிடிச்சிருக்கிறதுக்கு அந்த வீலை ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரக்சர் இது.
ஃப்ரண்ட் நோஸ் லேண்டிங் கியரும் சைடில் இருக்கக்கூடிய லெஃப்ட் சைடு லேண்டிங் கியரும் ஓப்பன் ஆகியிருக்கு. இந்த ஸ்ட்ரட் எல்லாமே வெளியில தெரியுது, லேண்டிங் பண்ணக்கூடிய ப்ராசஸ்ல விமானம் இருக்க மாதிரி தெரியுதுன்றத ஒரு இண்டிகேஷனாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விமானி லேண்டிங் பண்ணுறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் ஏற்படலை. சரி, ஓகே, ஏதோ டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷன் இந்த இடத்துல நடந்துருச்சு. சில சமயங்களில் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கப்போ இந்த லேண்டிங் கியர்ஸை அந்த விமானத்துக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் இந்த விமானம்ன்றது ஃப்ளைட் மோடுக்கு போகும். அதாவது நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய ஃப்ளைட் மோட் கிடையாது. இது வந்து ரெண்டு விதமான ப்ராசஸ் இதில் இருக்குது. ஒன்று கிரவுண்டிங் மோட் இல்லை கிரவுண்ட் மோட்னு சொல்லுவாங்க. அந்த விமானம் தரையிறங்குறப்போ இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம், இல்லை அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விமானம் மாறிடும். இன்னொன்று ஃப்ளைட் மோடுன்றப்போ அந்த விமானம் பறக்கிறப்போ முழுக்க முழுக்க இதோட லேண்டிங் கியர்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நெட்ஒர்க்கும் இல்லாமல் அது ஒரு பேட்டில் மோட்ல இருக்க மாதிரி, இல்லை அது கம்ப்ளீட்டாக ஃப்ளைங் மோடுக்கு போகிறப்போ அதை பற்றின ப்ராசஸ் மட்டுமே அந்த இடத்துல நடந்திருக்கும். அதை மாற்ற முயற்சி பண்ணுறாரு. அந்த விமானத்தோட லேண்டிங் கியரை மேலே தூக்க முயற்சி பண்ணுறப்போ அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த கியர் ஸ்ட்ரட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு போகக்கூடிய இந்த ஹைட்ராலிக் ஃப்ளூயிடுன்றது ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு. இப்படி ஃப்ரீஸ் ஆனதுனால அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போன அந்த ஸ்ட்ரட்ஸ்ன்றது டோர் க்ளோஸ் ஆகாம வெளியில நீண்டுக்கிட்டு இருக்கிறத இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த 50 நிமிஷத்துக்கும் அதிகமான ஒரு கான்வர்சேஷன், லாக்ஹீட் மார்டினோட இன்ஜினியர்ஸ், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து இவங்களுக்கு தேவையான இன்புட்ஸ், இவங்களும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் ஃபியூவல் காலியாக போகிற ஒரு நேரம் வருது. இதுக்கப்புறம் ஒன்றும் முடியாதுப்பா, நீ தப்பிச்சிரு, விமானம் போனால் பரவாயில்ல, இதுக்கப்புறம் நீ தப்பிச்சிருன்னு அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் எஜெக்ஷன் சீட்டை பயன்படுத்தி அந்த விமானி வெளியேறாரு. அந்த விமானமும் கீழே விழுந்து வெடிக்குது. சரியா இருக்கே. இப்போ நார்மலா வந்து பனியில வாட்டர் தண்ணி வந்து இந்த இடத்துல உறைஞ்சு போகிறது சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் அதுலேயும் இந்த ஹைட்ராலிக் ஃபியூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயில்ஸாக இருக்கட்டும், இல்லை அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபியூல்ஸாக இருக்கட்டும், இதிலெல்லாம் அடிஷ்னல் இக்னிஷன் அடிட்டிவை சேர்ப்பாங்க. இது என்ன பண்ணுன்னா இந்த ஃப்ளைட் ஜெட், அந்த ஜெட் ஃபியூலாக இருக்கட்டும், அதில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹைட்ராலிக் ஃபியூல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ்லையும், அதாவது உறைநிலைக்கு போகக்கூடிய ஒரு கண்டிஷன்லையும் அந்த ஹைட்ராலிக் ஃப்ளூயிட்ஸ்ன்றதை உறைந்து போகாம ஒரு நிலையில கொண்டு போய் வைக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ அதோட இன்ஜின்ஸ்ன்றது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அதோட இன்ஜின்ஸ்ன்றது தேவையான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த விமானம்ன்றது வார்ம்தாக வைக்கப்படும். அந்த ஃப்ளூயிடுன்றது எப்பயும் போல ரன் ஆகிட்டு இருக்கும். அப்படி இருக்கப்போ இந்த ஒரு விமானத்தில் மட்டும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி வேற எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை ஒட்டுமொத்த F-35 சீரியஸ்லேயே இது ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த விமானம் கீழே விழுந்துருச்சு. இதோட லேண்டிங் கியரில் அந்த வால்வில் ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த இடத்துல ஹைட்ராலிக் ஆயில்ன்றது ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு. இந்த விமானத்தோட அந்த ரொட்டீன் மிஷனுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான தவறுகளை பண்ணியிருக்காங்க. இப்போ நார்மலாக இந்த மாதிரி பனி சூழ்ந்த பிரதேசங்கள், மெயினாக வந்து ரஷ்யா, இந்த பக்கம் அலாஸ்கா, கனடாவில் இருக்கக்கூடிய விமானங்கள், பனி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை போர் விமானங்களும் இதுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. இந்த விமானத்தை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த விமானத்தோட இன்ஜின்ஸ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இந்த இன்ஜின்ஸ் ஆக்டிவேட் ஆகி கம்ப்ளீட்டாக அது அந்த வார்ம்னஸ்ன்றது விமானம் முழுக்க பரவுனதுக்கு அப்புறம் தான் அதுக்கான கிளியரன்ஸ்ன்றது கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு தடவை ஃபிசிக்கல் செக்ன்றதும் அதோட சென்சார் நெட்ஒர்க்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, ஹைட்ராலிக் செக்ஸ்ன்றது எந்த அளவுக்கு நடக்குதுன்றதை லோ ஆல்டிடியூட்ல பறந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த டச் டவுன் லேண்டிங்னு சொல்லுவாங்க. லேண்டிங் பண்ண மாட்டாங்க, திரும்பவும் கீழே இறக்கி ரொம்ப கம்மியான உயரத்தில் பறந்து திரும்பவும் டேக் ஆஃப் ஆகி இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ல செக் பண்ணுவாங்க. இந்த விமானம் பறக்கிறதுக்கு முன்னாடி இதுல ஒரு ஸ்டெப்பை இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இந்த டச் டவுன் லேண்டிங் சொல்லுவோம்ல, அதை பண்றதுக்கு முன்னாடி இந்த விமானத்தை ஹை ஆல்டிடியூடுக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகிறப்போ அங்க இருந்த டெம்பரேச்சர்ன்றது வெறும் 1.4 டிகிரி செல்சியஸ் தான். ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, உறைஞ்சு போற நிலைமை, ரொம்ப அதிகமான ஒரு பனி. இதனால அந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா? அப்ப மற்ற விமானங்கள்ல நல்லா தானே பறந்துட்டு இருக்கு, இன்னொரு விமானம் கூட டேக் ஆஃப் ஆயிருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லையென்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல உங்களுக்கு வரலாம். அது அந்த விமானியுமே நிறைய முறை கேட்டிருக்காரு. இந்த டச் டவுன் லேண்டிங்ன்றத இந்த கியர் ஸ்ட்ரட்ஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறமா நிறைய முறை டச் பண்ணி கீழே வந்து சரி ஓகே ரன்வேல நம்ம இதை தீத்தனோம்னா ஹைட்ராலிக் லாக் ரிலீஸ் ஆயிடும், இந்த ஃப்ரீஸ் ஆயிருக்கக்கூடிய அந்த ஆயில்ன்றது ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 முறை ரன்வேல தீத்தவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அப்பயும் எந்த பலனும் இல்லை, அது ஃப்ரீஸ் ஆனது அப்படியே நின்றுச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கண்காணிக்கிறாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹைட்ராலிக் ஃபியூவல்ல வாட்டர் கண்டென்ட் இருந்திருக்கிறத இதுக்கப்புறமா தான் கண்டுபிடிக்கிறாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னா சாபடேஜ் ஆபரேஷனா, ஏதோ ஒரு நாடு உள்ள வந்து அமெரிக்கா யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு பேரல்ல மட்டும், இந்த F-35க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹைட்ராலிக் ஃப்ளூயிட்ல மட்டும் இந்த தண்ணியை கலந்துட்டாங்களா, இப்படி ஏதாச்சும் ஒரு கதை இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக இதுக்கான காரணம்ன்றதை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. மேபி அவங்க அதை ஃபில் பண்றப்போ அதில் வாட்டர் மாலிகல்ஸ் ஏதாச்சும் கலந்துருச்சா, இல்லை வேற ஏதாச்சும் காரணங்கள் இருந்ததான்றதை இப்போ வரைக்கும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒகினாவாவில் இருக்கக்கூடிய கடன் ஏர்பேஸ்ல 335வது ஃபைட்டர் ஜென்ரேஷன் ஸ்குவாட்ரன்ல இருக்கக்கூடிய விமானங்கள் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பேரல்ஸ்ல ஹைட்ராலிக் ஃப்ளூயிட் இருக்கக்கூடிய பேரல்ல வாட்டர் கண்டாமினேஷன் இருந்ததை கவனிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை ரிஜெக்ட் பண்ணதால ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அந்த இடத்துல ஒரு பெரிய அசம்பாவிதம்ன்றதே தடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தப்போ அந்த மாதிரி எந்த ஒரு வேலிடான பாயிண்ட்டும் கிடைக்கல. ஸோ அதில் எப்படி தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்ததுனால தான் அது ஃப்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த ஒரு விமானத்தில் மட்டும் எப்படி வந்துச்சு, இல்லை இதுக்கு பின்னாடி வந்து வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்கான்றதை இவங்களால இன்னும் தெளிவாக கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃப்ளூயிட்ல தண்ணி சேர்ந்துருக்கு, அதனால அது ஃப்ரீஸ் ஆகி அந்த ஸ்ட்ரட்ன்றது ரிலீஸ் ஆக முடியாதனால இந்த ஒரு கிராஷ் நடந்திருக்கே தவிர மற்றபடி இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் தண்ணி எப்படி வந்துச்சு, இல்லை இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கிறத இவங்க பெருசாக பேசல. இதில் வந்து பெருசாக நம்ம ஒரு யோசிக்கிற அளவுக்கு இவங்க இதை இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா இது தெரியல. அந்த இடத்துல நடந்த ஏதோ ஒரு மால்ஃபங்க்ஷன், அந்த இடத்துல மேபி அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களோட சில கவனக்குறைவுனால இதுல இந்த கண்டாமினேஷன்றது நடந்திருக்கு. அந்த கண்டாமினேஷன்றது இவங்க அந்த ப்ராசஸை நான் சொல்லியிருந்தாலும் ஒரு ஸ்டெப்பை வந்து இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருந்தாலுமே இந்த இடத்துல நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனால் ஒரு விதத்தில் இதை தடுத்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேபி அந்த இன்ஜின் வந்து அதிகமாக ஹீட் ஆகுறப்போ இவங்க இன்னும் ஒரு 2-3 மிஷன்ஸ் இந்த மாதிரி லோ ஆல்டிடியூட்ல பறந்து ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம்ன்றது அந்த இடத்துல லாக் ஆகாம ஆப்ரேட் ஆகியிருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த F-18 பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல வந்து ஹெவியாக அதிகமாக கிராஷ்ல ஒரு வருஷத்தில் பார்த்தோன்னா 10 கிராஷுக்கு அதிகமாக பதிவாயிருக்கு. அதே மாதிரி F-16 ரீசெண்டாக போலாந்து வந்து அவங்களோட ஒரு அப்கிரேடட் பிளாக்குக்கு மாற்றின ஒரு விமானமும் இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ ஆக்சிடென்ட்ஸ்ன்றது இந்த இடத்துல நடக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஆனால் அது என்ன காரணத்துக்காக நடக்குது, என்ன விதமான டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷனால் நடக்குதுன்றதை அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்மளாம் பார்த்தோன்னா வந்து நமக்கு மெயினாக பிரச்சனையாக இருக்கிறதே இந்த ஓல்டு ஃபைட்டர் ஸ்குவாட்ரன்ஸ் மட்டும்தான். நம்ம ஒரு விமானத்தை இழக்கிறோன்னா அதில் மெயினாக 100% என்னால் அடித்து சொல்ல முடியும், அதில் விமானியோட தப்போ இல்லை அதில் இருக்கக்கூடிய ஆன்போர்ட் சென்சார் ஃபெயிலியர்ன்றதோ மோஸ்ட்டாக நடக்காது. அந்த விமானம் பழசாக இருக்கும். அதாவது ஆன்போர்ட் சென்சார் ஃபெயிலியர்னு நான் சொல்கிறது வந்து அந்த விமானத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு கிடையாது. புதுசாக அப்கிரேட் பண்ணப்பட்ட ஃபைட்டர் ஜெட்ஸில் எந்த விதமான அந்த ஒரு தப்பும் எரரும் வராது. ஆனால் பழைய ஃபைட்டர் ஜெட்ஸில் அது தேவைப்பட்ட எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ண முடியாமல் அந்த மாதிரி மால் ஃபங்க்ஷன்ஸ் நடந்து மட்டும் தான் கீழே விழுந்துட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்க்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வருதுன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம இன்னும் எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவையில் இருக்கோன்றது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். F-35 வெறும் ஒரு ட்ராப் தண்ணினால ஒரு விமானத்தை இழந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரே ஒரு துளி தண்ணி எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு மருந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கும்.